வணக்கம் மக்களே, இந்த காணொலி எது பற்றிய காணொலி அப்படின்னு சொன்னால், நீங்கள் வந்து கால்நடை வளர்ப்புகள் வந்து வளர்த்து கொண்டிருப்பீங்க. வீடுகளா இருக்கட்டும் சரி, இல்லைன்னு சொன்னா பண்ண வச்சிருப்பீங்க. அவற்றுக்கான ஒரு காணொலி தான் இப்ப நீங்க பார்த்து கொண்டிருக்கிற காணொலி. உங்களுக்கு கால்நடைகளுக்கான தீவனம் தேவையா? ஃப்ரீ டெலிவரி மூலம் மொத்தமாகவும் சில்லறையாகவும் நீங்க பெற்றுக்கொள்ளலாம். எங்கேன்னு சொன்னால் சஸ்மி கால்நடை தீவனம் என்பவர்களிடமிருந்து. சொல்ல போனால் வடமாகாணத்துல யாழ்ப்பாணம், முல்லைத்தீவு, அது மட்டும் இல்லாமல் பாத்தீங்கன்னு சொன்னா வடமராட்சி பகுதிகளில் வந்து கால்நடை தீவனங்களை வந்து நீங்க இவர்களிடமிருந்து பெற்றுக்கொள்ளலாம். இவங்களோட கடை எங்க இருக்குன்னு சொன்னால் ஆவரங்கால் புத்தூர் சந்தி இருக்கு தானே, அதுல இருந்து அந்த ரோட்லயே ஐந்து கடைகள் இருக்கு. அதுல நிப்போன் பெயிண்ட் கம்பெனிக்கு பக்கத்துல இவங்களோட கடை இருக்குது. சஸ்மி கால்நடை தீவனம் அப்படின்னு சொல்லக்கூடிய கால்நடை தீவனங்களுக்கான ஒரு கடை. இவங்க பாத்தீங்கன்னு சொன்னால் உங்களோட கடைகளா இருக்கட்டும் சரி, இல்லைன்னு சொன்னா பண்ணைகளா இருக்கட்டும் சரி, நீங்க இவர்களை தொடர்பு கொள்வதன் மூலம் உங்களுக்கு ஃப்ரீ டெலிவரியா வந்து உங்களுடைய கால்நடை வளர்ப்புகளுக்கான தீவனங்களை வந்து கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் கால்நடைகளுக்கான மருந்து, ஆடு மாடு கோழி போன்ற கால்நடைகளுக்கான மருந்துகளை வந்து பத்து தொடக்கம் இருபத்தைந்து வீத விலை கழிவுகளுடன் உங்களுக்கு வந்து ஃப்ரீ டெலிவரியோட கொடுக்குறாங்க. அது பண்ணையா இருக்கட்டும் சரி, வீடுகளா இருக்கட்டும் சரி, மேல இருக்கிற தொடர்பு இலக்கங்கள் மூலம் நீங்கள் தொடர்பு கொள்வீங்களா இருந்தா உரிய நேரத்துல வந்து ஃப்ரீ டெலிவரியும் செஞ்சு கொடுக்குறாங்க. இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா இவர்களிடம் இருக்கும் ஆஹ் கால்நடைகளுக்கான என்ன தீவனம் இருக்குது, நீங்க எப்படி பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்றத பற்றி பார்க்கலாம். சஸ்மி கால்நடை தீவனம், கோதுமை தவிடு, ஆடு மாடுகளுக்கான தீவனம், இவற்றை பார்த்தீங்கன்னா மொத்தமாகவும் சில்லறையாகவும் விலை கழிவுகளோட நீங்க பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. மகாவலி ஹெட்டில் ஃபீட், பால் அதிகமாக தரும் ஆடு மாடுகளுக்கான தீவனம். அதே போல தனியா ஆடுகளுக்கான தீவனம். மற்றது பிரீமா கேட்டில் ஃபீட், பால் அதிகமாக தரும் தவிடு ஆடு மாடுகளுக்கான தீவனம். அதே போல குருவி கிளிகளுக்கான திணை, ஆடு மாடுகளுக்கான தீவனம் உளுத்தம் பருப்பு, உளுத்தம் டஸ்ட், ஆடு மாடுகளுக்கான புரோட்டீன் அதிகமாக பால் தரக்கூடிய தீவனம், பிரிமா ட்ரிங்கோமலே கேட்டில் ஃபீட், பால் அதிகம் தரும் தவிடு ஆடு மாடுகளுக்கான தீவனம், கோழிகள் புறாக்கள் கிளிகளுக்கான நெல் அரிசி தீவனம், ஆடு மாடுகளுக்கான மைசூர் கோதுமை தீவனம். இது போன்ற உங்களுடைய கால்நடை வளர்ப்புகளுக்கான சிறந்த ஒரு தீவனத்தினை சஸ்மி கால்நடை உரிமையாளர்களிடமிருந்து நீங்க பெற்றுக்கொள்ளலாம். வீடுகளா இருந்தாலும் சரி, பண்ணைகளாக இருந்தாலும் சரி, உங்களுடைய அழைப்புகளை அவர்களுடன் நீங்கள் மேற்கொள்ளும் போது உங்களுக்கு ஃப்ரீ டெலிவரி மூலம் உங்களுக்கான தீவனங்களை வந்து உரிய நேரத்துல இவங்க செய்து கொண்டு வராங்க. அதே போல ஒரு நாள் குஞ்சுகள்ல இருந்து நான்கு மாத குஞ்சுகளையும் இவர்களிடமிருந்து பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்றாங்க. மேலதிக தொடர்புகளுக்கு பாத்தீங்கன்னு சொன்னா திரையில காண்ற இலக்கங்களுக்கு நீங்க தொடர்பு கொண்டு உங்களுடைய தேவைகளை பெற்றுக்கொள்ளுங்க.